இந்த நேரத்துக்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உக்கடம் குண்டுவெடிப்பு தொடர்பாக கோவையில் 22 இடங்களில் NIA சோதனை. தடை செய்யப்பட்ட இயக்கங்களுடன் தொடர்பில் இருந்தவர்கள் வீடுகளில் ரெய்டு. சீமானுக்கு எதிரான புகாரை திரும்ப பெற்றார் நடிகை விஜயலட்சுமி. வளசரவாக்கம் காவல் நிலையத்திற்கு நள்ளிரவில் வழக்கறிஞருடன் நேரில் வந்து வாபஸ் கடிதம் அளித்தார். சீமானுடன் தொலைபேசியில் பேசிய பிறகே புகாரை திரும்ப பெற்றதாக நடிகை விஜயலட்சுமி பேட்டி. தனக்கு போதிய அளவு ஆதரவு கிடைக்கவில்லை என்றும் விளக்கம்.
யாரும் ஃபோர்ஸ் பண்ணி கம்பல் பண்ணிலாம் இல்லை. சீமான் அவங்கள்ட்ட பேசினேன், சீமான் கிட்ட பேசினேன். ஸோ வித்ட்ரா பண்ணிட்டேன்.
திருப்பி கண்டினியூ பண்ணிக்கலாம் அதுக்கப்புறமா?
இல்லை.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை எதிர்க்க தமிழ்நாட்டில் ஆள் இல்லை என்றும் விஜயலட்சுமி உருக்கம். இந்த பிரச்சனையில் சீமானே வென்றதாகவும் விரக்தியுடன் பேட்டி.
சிம்பிள் பர்சனை போய் நம்ம இந்த கேஸ் கொடுத்தோம்னா 24 ஹவர்ஸ்ல இன்வெஸ்டிகேஷன் கொண்டு வந்துருவாங்க. பட் அவரை கொண்டு வர முடியல. அப்போ நம்ம வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறது வேஸ்ட் தானே.
வீரலட்சுமியின் செயல்பாட்டால் மனரீதியாக மிகுந்த வேதனை அடைந்தேன். வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அளித்த கடிதத்தில் நடிகை விஜயலட்சுமி வேதனை. விநாயகர் சதுர்த்தியையொட்டி தொடர் விடுமுறையால் சொந்த ஊர்களுக்கு படையெடுத்த மக்கள். சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு அதிக அளவில் பயணிகள் குவிந்ததால் நெரிசல். முதல்வர் ஸ்டாலினால் தொடங்கி வைக்கப்பட்ட மகளிர் உரிமை தொகை திட்டத்தை மகிழ்ச்சியுடன் வரவேற்ற பெண்கள். மாதந்தோறும் 15ஆம் தேதி வங்கிக் கணக்கில் 1000 ரூபாய் வரவு வைக்கப்படும் என அதிகாரிகள் அறிவிப்பு. யானை பசிக்கு சோளப்பொறி என மகளிர் உரிமை திட்டம் குறித்து ஜெயக்குமார் விமர்சனம். 1000 ரூபாயை வைத்து வளர்ச்சியை ஏற்படுத்திவிட முடியுமா என சீமான் கேள்வி. தமிழ்நாட்டில் அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும் என அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் EPS பேச்சு. ஒரே நாடு ஒரே தேர்தல் இப்போதைய சூழலில் நாட்டிற்கு அவசியம் எனவும் கருத்து. சனாதனத்தை ஒழிப்போம் என கூறும் திமுக அரசு அமாவாசை நாளில் மகளிர் உரிமைத் தொகையை விடுவித்தது ஏன்? பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சனம்.
SEPTEMBER 14ஆம் தேதி நேற்றே போட்டாங்க. நேற்று எதுக்கு ஏன் போட்டீங்க? 15ஆம் தேதி அண்ணாதுரை பிறந்த நாளைக்கு போடுறேன்னு சொன்னீங்கன்னா நிறைஞ்ச அமாவாசையில போட்டா தான் ஓட்டு போடுவாங்க. உனக்கு தான் சனாதன தர்மம் வேண்டாம், இந்து தர்மம் வேண்டாம், ஆனா அமாவாசை மட்டும் வேணும்.
செந்தில் பாலாஜியிடம் ஏன் பாஜகவில் இணையக்கூடாது என கேட்டனர் அமலாக்கத்துறையினர். ஜாமீன் வழக்கு விசாரணையின் போது கபில் சிபல் பரபரப்பு குற்றச்சாட்டு.
சிறையில் உள்ள ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவை சந்திக்க அனுமதி கேட்டு நடிகர் ரஜினிகாந்த் மனு. சிறைத்துறை ஒப்புதல் அளித்தால் இன்று சந்திக்க வாய்ப்பு. கேரளாவின் கோழிக்கோடு மாவட்டத்தில் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் வரும் 24ஆம் தேதி வரை விடுமுறை. நிபா வைரஸ் பரவல் தடுப்பு நடவடிக்கையாக மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு. கொரோனாவை விட நிபா வைரஸால் பாதிக்கப்பட்டோர் உயிரிழக்கும் விகிதம் அதிகமாக இருக்கும். இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் எச்சரிக்கை. டிஎன்பிஎஸ்சி நேர்காணலுக்கான விதிமுறைகளில் மாற்றம். விண்ணப்பதாரர்களின் அடையாளங்கள் மறைக்கப்பட்டு தேர்வறைக்குள் அனுமதிக்கப்படுவர் என அறிவிப்பு. குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்க இந்த ஆண்டு இறுதிக்குள் நிலம் கையகம். விண்வெளித்துறையில் தனியார் நிறுவனங்களின் வருகையால் இஸ்ரோ வளர்ச்சி பாதிக்கப்படாது எனவும் சிவன் உறுதி. நடிகர் விஜயின் லியோ படத்திற்காக சென்னையை சேர்ந்த தியேட்டர் பெயரில் போலி டிக்கெட் விற்பனை. ரசிகர்கள் ஏமாற வேண்டாம் என காவல்துறையினர் அறிவுறுத்தல். ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரின் கடைசி சூப்பர் 4 ஆட்டம். சம்பிரதாய போட்டியில் 6 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியாவை வென்றது வங்கதேசம். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தனியார் வணிக வளாகத்தில் காட்சிப்படுத்தப்பட்ட உள்ள 50 ஓவர் உலகக்கோப்பை இன்றும் நாளையும் பொதுமக்கள் பார்வையிடலாம். சீமான் மீதான தனது புகாரை திரும்ப பெறுவதாக தெரிவித்துள்ள நடிகை விஜயலட்சுமி இந்த போராட்டத்தில் தனக்கு போதிய அளவு ஆதரவு கிடைக்கவில்லை என விரக்தியுடன் கூறினார். சீமான் மீதான புகாரை திரும்ப பெற்ற பிறகு நடிகை விஜயலட்சுமி தெரிவித்த கருத்துக்கள் தான் இவை. கடந்த 2 வாரமாக தமிழ்நாட்டில் அரசியல் பரபரப்பை ஏற்படுத்திய சீமான் மீதான விஜயலட்சுமியின் குற்றச்சாட்டு தற்போது முடிவுக்கு வந்துள்ளது. நேற்று இரவு வளசரவாக்கம் காவல் நிலையத்திற்கு தனது வழக்கறிஞருடன் நேரில் வந்த நடிகை விஜயலட்சுமி சீமான் மீதான தனது புகாரை திரும்ப பெற்றுக் கொள்வதாக கூறி காவல்துறையிடம் கடிதம் வழங்கினார்.
நியாயம் யார் பக்கம் இருக்குது, நியாயம் யார் பக்கம் இல்லை அப்படின்றது இல்ல. பவர் இருக்கிறது இப்ப சீமான் கையில தான் பவர் இருக்கு. நான் அதை வந்து சொல்லிடுறேன் உங்ககிட்ட. அதனால இப்போதைக்கு எனக்கு திமுகவால சீமானை வந்து எதிர்த்து எல்லாம் அரெஸ்ட் எல்லாம் பண்ணி எல்லாம் காட்டி அதெல்லாம் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. நான் வந்து அதை சொல்லி ஓப்பனா சொல்லிடுறேன். நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கனால எனக்கு ஒரு இது இருக்கு. இப்போ பாருங்க, ஒரு சிம்பிள் பர்சனை போய் நம்ம இந்த கேஸ் கொடுத்தோம்னா 24 ஹவர்ஸ்ல இன்ட்ராகேஷன் கொண்டு வந்துருவாங்க. பட் அவரை கொண்டு வர முடியல. அப்போ நம்ம வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறது வேஸ்ட் தானே.
அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விஜயலட்சுமி, சீமான் மீது புகார் தெரிவித்த தன்னிடம்தான் காவல்துறையினர் அதிதீவிரமாக விசாரித்தனர் என்றும் சமூக வலைதளங்களிலும் தன்னை பற்றி நிறைய அவதூறு கருத்துக்கள் பரப்பப்பட்டதாகவும் குறிப்பிட்டார்.
டிசைட் பண்ணுனா ஓகே ஃபைன், இது வந்து விட்ரா பண்ணிக்கிறேன் கேஸு. நான் விட்ரா பண்ணிட்டு நான் இப்போ பெங்களூர் கிளம்புறேன். யாரும் ஃபோர்ஸ் பண்ணி கம்பல் பண்ணிலாம் இல்லை. சீமான் அவங்கள்ட்ட பேசினேன், சீமான் கிட்ட பேசினேன். ஸோ விட்ரா பண்ணிட்டேன்.
திருப்பி கண்டினியூ பண்ணிக்க முடியாது அதுக்கப்புறமா.
இல்லை இல்லை, ஐயோ கண்டினியூ பண்ணுறது, சென்னைக்கு வர்றது எதுவுமே நான் வந்து ஃபர்தர் பண்ணுற மைண்டில் இல்லை. Because இது ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்த்து வந்ததுக்கு கொஞ்சம் வேற மாதிரி தான் வந்து இது அவ்வளோ எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்த என்னையே தான் வந்து உட்காந்து ஃபுல்லாக டிகிரேட் பண்ணி அசிங்கப்படுத்தி கொச்சப்படுத்தி
இந்த விவகாரத்தில் காவல்துறையின் செயல்பாடும் சற்றே மந்தமாக இருந்ததாக குறிப்பிட்ட விஜயலட்சுமி, தன்னால் முடிந்த அளவில் போராடிவிட்டதாகவும் இனி சட்ட ரீதியாக போராட தன்னிடம் சக்தி இல்லை என்றும் உருக்கத்துடன் கூறினார்.
நடவடிக்கை கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தபடி எனக்கு தோணுச்சு. ஏன்னா நாம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சம்மனு ரெண்டு சம்மனு அப்படின்னு போகிறது. அவர் தான் சொல்லிட்டாரு இன்னைக்கு 20 சம்மன் அமிச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. ஸோ நான் வந்து இன்னைக்கு சரி அதான் சொல்கிறேனே, இது என்னோட தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லிக்கிறேனே. அவங்களுக்கு அந்த அளவுக்கு எஃபிஷியன்டா எனக்கு கொஞ்சம் டவுட் எல்லாமே விஷயத்துல. ஏன்னா because இன்னைக்கு வந்து அந்த இடத்துல இருந்து கூட என்னை வந்து வேற இடத்துக்கு நான் அவங்களால ஷிஃப்ட் பண்ண முடியல. அந்த மாதிரி தவிச்சோம். வீரலட்சுமி அவங்க சொன்னோன்னே எல்லாமே ஹராஸ்மெண்ட்ஸ்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
இந்த சட்ட போராட்டத்தில் சீமானே வெற்றி பெற்றதாக கூறிய விஜயலட்சுமி, அவர் எங்கிருந்தாலும் நன்றாக இருக்கட்டும் என்றும் உருக்கத்துடன் பேசினார்.
அதான் சொல்றேன்ல, at the end of the day Seeman is super, Seeman is super. அவர் தான் வந்து அவருக்கு தான் வந்து ஃபுல் பவர் இருக்குது தமிழ்நாட்டில். நான் இதை சொன்னேனே சொல்லுங்க, because அவர் முன்னாடி யாருமே ஒன்றுமே பண்ண முடியாது. நான் தோல்வியை ஒத்துக்கிட்டே போகிறேன். ஓகே, திமுக வந்து எனக்கு தெரியல, திமுக பிளே காவல்துறை பிளே எனக்கு தெரியாது. பட் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சபடி சீமான் அவர்கள் தான் ஃபுல் பவர்ஃபுல்லாக இருக்காரு. ஸோ பரவாயில்ல. அதாவது நான் வந்து ஏதோ ஒரு எதிரினா வந்து எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்திருக்கும். சரி, நான் வாழ்ந்த ஒரு பர்சன் தானே. திட்டினாரு, ரெண்டு லக்ஷ்மிங்க வேணான்னாரு, நிறைய வார்த்தைகள் சொன்னார். No issues, no issues. எனக்கு எதுவும் ஹர்ட் இல்லை. நானே அதான் அவர்கிட்ட சொன்னேன், இது என்னோட எபிட்டோம், இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் ஃபைட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ குட், எல்லாம் நல்லபடியாக ஆகட்டும், அவர் நல்லா இருக்கட்டும், சீமான் எப்பவுமே நல்லா இருக்கட்டும், சீமான் எப்பவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்.
வீரலட்சுமியின் தலையீடு காரணமாக சீமான் மீதான தனது புகார் வேறு கோணத்தில் சென்றதாகவும் இதற்கு மேல் போராட தன்னிடம் வலிமை இல்லை என்பதால் பெங்களூருவுக்கே திரும்பிச் செல்வதாகவும் கூறி விஜயலட்சுமி விடைபெற்றார்.